அன்பு கலந்த சந்தோஷமான ஒரு வணக்கம் உங்கள் அனைவருக்கும். உங்கள் அனைவரையும் ஒரு காணொலியில் சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. இந்த காணொளி ஒரு திரைப்படம் சம்பந்தமான காணொலியாக வர காத்திருக்குது. அண்மையில் வெளிவந்த மாமன் திரைப்படம் சம்பந்தமான காணொளி. இதுவரைக்கும் மாமன் திரைப்படத்தை யாரெல்லாம் பார்க்காம இருக்கிறீங்களோ மிஸ் பண்ணிடாதீங்க, முதல்ல அந்த படத்தை பாருங்க. நான் இந்த படத்தில் இதுவரைக்கும் நான் எந்த ஒரு திரைப்படத்துக்கும் ஒரு ரிவ்யூ பண்ணதில்லை. இருந்தாலும் இந்த படத்துக்கு நிச்சயமாக பண்ணணுமே அப்படிங்கிற எண்ணம் வந்துச்சு. காரணம், இந்த திரைப்படம் அப்படி இருந்துச்சு. ஒரு லைட்மேனாக இருந்து, ஒரு நகைச்சுவை நடிகனாக இருந்து, அது மட்டுமல்லாமல் துணை நடிகராகவும் இருந்துட்டு இப்பொழுது நடிகராக திலகம் சூரியோட நடிப்பில் தான் இந்த மாமன் திரைப்படம் வெளிவந்துச்சு. உங்களுக்கு தெரியும், முற்று முழுதாக இந்த படம் வந்து குடும்ப திரைப்படமாக தான் இருக்குது. அவருடைய நடிப்பு ம், கொஞ்சம் காதல், கொஞ்சம் குடும்ப பாரம், அது மட்டும் இல்லாமல் அ- அக்கா தம்பி உறவு, இப்படி எல்லா கலந்த ஒரு கலவையாக நடித்திருக்கிறாரு நம்மளுடைய சூரி. ஓகே, இந்த சூரி நடித்த இந்த திரைப்படம் ஒரு மாபெரும் வெற்றியை கொடுத்திருக்கும் அப்படின்னு சொல்லி நானும் நினைக்கிறேன். ஓகே, நீங்களும் இந்த திரைப்படத்தை இது வரைக்கும் பார்க்கலன்னு சொன்னால் முதல்ல திரைப்படத்தை பாருங்க. நான் உங்கள் அருள்.